1ஆம் தேதியான சம்பளம் வந்துருது. வழக்கமாக 10 பேர் கூவிட்டு இருக்கிறோம், 10 பேர் பஸ்ஸை நிறுத்துறான், 20 பேர் ஸ்ட்ரைக் பண்றான் என்ற மனநிலை என்பது இன்னைக்கு பொதுவாக நம்முடைய அகநிலையில ஏற்பட்டுருச்சு. கரண்டை பார்த்து யூஸ் பண்ணுங்க, கம்மியாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். டாஸ்மார்க்காரங்க மட்டும் சரக்கு அதிகமாக விற்கணும்னு சொல்றான் அரசு. இதுதான் இன்னைக்கு நிலை. அன்புக்குரிய தமிழ்நாடு அரசு போக்குவரத்து ஊழியர் சம்மேளனத்தினுடைய மாநாட்டு தலைவர், தமிழக உழைப்பாளி மக்களினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அருமை தோழர் AS அவர்களே, சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் ஆறுமுக நயினார் அவர்களே, எங்கள் அன்புக்குரிய மூத்த தோழர் அன்பழகன் அவர்களே, பிச்சை அவர்களே, அதே போல மாநகர் போக்குவரத்து கழகத்தினுடைய செயலாளர் தயானந்தன் அவர்களே, பொருளாளர் சசிகுமார் அவர்களே, தமிழகம் முழுவதும் மக்களினுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கின்ற போக்குவரத்து சங்கத்தினுடைய இந்த மாநாட்டில் பிரதிநிதிகளாக கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை தோழர்களுக்கும் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் சார்பாக புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, இந்த மாநாடு நடக்கின்ற இந்த சூழல் அநேகமாக ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பது நாம் கவலைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கு. இன்னைக்கு தொழிலாளி வர்க்கம் உலகம் முழுவதும் நடக்கின்ற போராட்டங்கள் என்பது அநேகமாக தலைவர் தன்னுடைய உரையில தலைமை உரையில சொல்லியிருப்பார். ஒரு பக்கம் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இன்னைக்கு வந்திருக்குது. உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தினுடைய போராட்டங்கள் என்பது தங்களுடைய வேலை நிரந்தரத்திற்கு மட்டுமல்ல, வேலை இழப்புகளுக்கு எதிரான போராட்டம், வேலை வேண்டும் என்ற போராட்டமும் இன்னைக்கு மேல வந்திருக்கு. வேலை செய்து முடித்த பின்பு ஓய்வூதியம் என்பது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய நிகழ்வாக வந்திருக்கு. எல்லா துறைகளிலும் கான்ட்ராக்ட் முறை என்பதும் அவுட் சோர்சிங் முறை என்பதும் இன்னைக்கு நாடு தழுவிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளாக ஆளும் வர்க்கங்களால் வந்திருக்கு. ஆனால் எதிர்ப்பணியில் இருக்கக்கூடிய போராட்டம் என்பது நாம் இன்னும் வலுவாக செய்யக்கூடிய ஒரு பொருத்தமான சூழல் என்பது ஏற்படவில்லை என்பதை நாம் கவலையோடு பரிசீலிக்க வேண்டும். என்ன காரணம்? நம்முடைய வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்கள், நம்மகிட்ட ஒரு வலதுசாரி திருப்பம் சமீப காலமாக நம்முடைய அனைத்து தொழிலாளர் மற்றும் ஏற்பட்டிருக்கிறது. வேலைக்கு போறோம், வீட்டுக்கு வர்றோம், 1ஆம் தேதியான சம்பளம் வந்துருது. வழக்கமா 10 பேர் கூவிட்டு இருக்கிறோம், 10 பேர் பஸ்ஸை நிறுத்துறான், 20 பேர் ஸ்ட்ரைக் பண்றான் என்ற மனநிலை என்பது இன்னைக்கு பொதுவாக நம்முடைய அகநிலையில ஏற்பட்டுருச்சு. இந்த அகநிலையை மாற்றாமல் நாம் எந்த வெற்றியும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல முடியாது என்ற நிலைமை என்பது இருக்கு. இன்னைக்கு நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கு தீர்வு என்ன?
ஏன் உங்களை எதையும் சிந்திக்க விடாம வச்சுட்டு இருக்கிறான்? என்னைக்காவது நம்ம கவலைப்பட்டிருக்கிறோமா? எனக்கு இன்னும் ரிட்டையர் 24 மாசம் ஆச்சு, டெர்மினல் பெனிஃபிட்ஸ் வரல, கிராஜுவிட்டி கிடைக்கல, பென்ஷன் மட்டும்தான் இருக்கு. 30 வருஷம் வண்டி ஓட்டி முடிச்சு நான் வீட்டுக்கு வந்து பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏன் காசு தர முடியல நிர்வாகத்தினால? ஆனால் கள்ளக்குறிச்சியில சாராயம் கொடுத்து சேர்த்து போனால் 10 லட்சத்துக்கு உடனே கொடுக்குறான். இபி தொழிலாளி மேலிருந்து கீழே விழுந்தா காசு கொடுக்க மாட்டேங்கிறான். அதே நேரத்தில் பொதுமக்கள் இறந்துட்டான்னு சொன்னா 10 லட்சம் கொடுத்து கணக்கு முடிக்கிறான். வேலை செய்கின்ற தொழிலாளிக்கு கொடுப்பதற்கான மனநிலையை ஆட்சியாளர்கள் ஏன் வரல அப்படின்னா, அவர்கள் சொல்லுவது நிதி நெருக்கடி. இப்ப நம்ம என்ன போக்குவரத்து கழகத்தில் வச்சுட்டு இருக்கிறோம் நம்ம சங்கத்தில், வரவுக்கும் செலவுக்கான வித்தியாச தொகை சொல்லுன்னு. அநேகமாக ஈபியில் நாங்கள் அதை பார்த்து 5 வருஷம் ஆச்சு. எப்பவுமே போனஸ் பேச்சுவார்த்தை நடக்கின்ற பொழுது ஒரு பேலன்ஸ் ஷீட்டை கொடுப்பான், இவ்வளோ வருமானம் வந்துருச்சு, இப்படி இருக்குது, இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு போனஸ் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பான். பட் இப்போ என்னன்னு சொன்னால் இதையெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டான். ஊதிய உயர்வா நாங்கள் சொல்கிறோம் 3%, அப்புறம் அப்படி ஆரம்பித்து கொடுக்கக்கூடிய நிலை. 8.33 போனஸ் அது மட்டும் வாங்கிட்டு போ, 1.6 வேணா சேர்த்து தர்றோம் 7, இப்படியான ஒரு நிலை. இதுக்கு என்ன காரணம்? நிதி நிலைமை. நிதி நிலைமைக்கு யார் காரணம்? போக்குவரத்து தொழிலாளியா? ஈபிக்கு ஈபி தொழிலாளியா? நேற்று டாஸ்மார்க் தோழர்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க. தமிழகத்தினுடைய வருவாயில 1/3 வருமானம் கொடுப்பவர்கள் யாரு? டாஸ்மார்க் தொழிலாளி. 52,000 கோடி வருமானம் கொடுத்துட்டாங்க அரசுக்கு. அந்த தொழிலாளிகள் 22 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாங்க. எங்களை அங்கீகரிக்க வேண்டும், பணி நிரந்தரப்படுத்திட வேண்டும் என்று அந்த தொழிலாளிகள் போராடிட்டு இருக்கக்கூடிய சூழல். ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா நேரடியாக போய் விசாரித்து என்ன என்பதற்கு பதிலாக கடைக்கு ஆளை மாத்துங்கிற ஏற்பாடு நேற்று அதுக்கு உண்ணாவிரதம். யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி சமீபத்தில் பார்த்தேன், இன்ஜின்ல புகை வந்துச்சான், புகை வந்ததுக்கு டிரைவருக்கு மெம்மோ. இன்ஜின்ல புகை வந்துன்னா டிரைவரா பொறுப்பு? அதில் காமெடியும் போட்டிருந்தாங்க, சைலன்ஸ்லையும் புகை வருது யுவரானர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது யதார்த்தம். இதை கூடி புரிஞ்சிக்காத நிர்வாக தலைமை என்பதுதான் இன்றைக்கு தமிழகத்தை ஆளுகின்ற அரசுக்கு கருத்துக்களை எடுத்து சொல்லுகின்றது. அரசில் இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஏமான்கள் எல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு கணக்கு போடுறான். எவ்வளவு வருமானம், எவ்வளவு செலவு, எதை மிச்சப்படுத்த முடியும், யாருக்கு செய்ய முடியும். ஐஏஎஸ் உடைய இன்றைக்கு இருக்கின்ற முழு நியாயங்கள் எல்லாம் அவர்கள் பிஜேபியினுடைய சிந்தனையை தமிழக அரசு எதிர்த்தா கூட அதை அமலாக்கின்ற வேலையை தான் செய்கிறான். அதுதான் உங்களுக்கு இன்னைக்கு இ பஸ், இன்னைக்கு தோழர் சொல்றார் பேட்டரி பஸ் சென்னையில் வரும்போது ஏன் நம்ம ஓட்ட மாட்டோமா அதே பஸ்ஸை? தொழிலாளி வேலைக்கு எடுக்கலாம்ல, ஏன் கொடுக்குறான்? தனியார் மையத்தினுடைய மோகம். தனியார் பஸ்ஸும் அரசு பஸ்ஸையும் பக்கத்தில் நிற்க வச்சு பாருங்க. அரசு பஸ்ஸில் போனால் பாதுகாப்பு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். போன வாரம் பார்த்தா பஸ்ஸுடைய பின்னாடி டோர் மட்டும் தனியாக கழண்டு போச்சு. யாருங்க பொறுப்பு? ஈபி கம்மா தனியாக உழுதுன்னா யாருங்க பொறுப்பு?
யோசிக்கணும் இல்லை? அன்னைக்கு இபி தொழிலாளியே கம்பத்தை போட்டான், சிமெண்ட் கரெக்டாக இருந்துச்சு, ஜல்லி கரெக்டாக இருந்துச்சு. இன்னைக்கு என்ன சொல்கிறான்? டெக்னாலஜி பிஎஸ்சி போல மாட்டுங்கிறான். ஜிஐ கம்பி உள்ளே வச்சு காங்கிரீட் போட்டு போல நட்டு வைக்கிறான். அந்த போல் நல்ல சூறாவளி காத்தடிச்சுன்னா அப்படியே டபக்குன்னு விழுந்துரும். ஒரு 80 வயசு தாத்தா விழுந்த மாதிரி விழுகும். யோசிச்சு பாருங்க. பஸ் அப்படித்தானே மெயின்டெனன்ஸ் யார் பண்ணுறா? எதுவும் பண்ணுறதில்ல. அழகை விரும்புகிறார்கள். ஸோ இப்போ பஸ் உள்ளே வருது. பஸ் உள்ளே வந்தால் பஸ்ஸு சார்ஜ் பண்ணுற கரண்ட் வேணுமில்ல. கரண்ட் எங்கிருந்து வரும்? இபி கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டுடைய பற்றாக்குறை என்ன? 20,000 மெகாவாட்டு இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஒரு நாள் தேவை. எல்லாமே இ பஸ் பண்ணிட்டேன்னு சொன்னால், சுற்றுச்சூழலை பாதுகாக்குன்னு சொன்னால் மின்சாரத்தை எங்கே உற்பத்தி செய்யறது? இன்னும் நாள் அனல் மின் நிலையம் கட்டணும். அனல் நிலையம் கட்டினா நிலக்கரி வேணும். நிலக்கரி எரிச்சா அது எந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்குது? நீங்கள் பொது போக்குவரத்தை எப்படி பலப்படுத்துவது என்பது ஆட்சியாளர்கள் யோசிப்பதற்கு பதிலாக தனியார் மயத்தை நோக்கி செல்லுகின்ற ஏற்பாடு. அதுதான் இன்னைக்கு பேட்டரி பஸ் ரூட்டு நம்மளுது, எல்லா இடம் நம்மளுது, டிரைவர் கண்டக்டர் அவுட் சோர்சிங், வருமானத்தை பார்த்துக்க. யார் லாபம் எடுக்க போறா? 120 பஸ் அசோக் லைலாண்டு இப்போ ஓட்ட போறாங்கிற தகவல். இது ஏன் இந்த தனியார் மயத்தினுடைய மோகம் எங்கிருந்து வருது? எல்லா துறையிலையும் வந்துருச்சு. விக்சித் பாரத் பட்ஜெட்டினுடைய பேர், இந்த ஆண்டு மத்திய அரசு அறிவித்த பட்ஜெட்டினுடைய பேர் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துகின்ற நடவடிக்கை தேசிய பணமயமாக்கல் திட்டத்தின் கீழே. யோசிச்சு பாருங்க. வங்கி, நான் ஒரு 4-5 தினங்களுக்கு முன்பு வங்கியினுடைய தலைவர்கள்லாம் சிஐடி அலுவலகத்துக்கு வந்தாங்க. அவங்களுக்கு இப்பதான் தோணிருக்கு, நம்மளையெல்லாம் சந்திச்சு பேசணும், இதை எப்படி செய்வது? வங்கியெல்லாம் ரொம்ப திவாலாகுது. கொடுத்த கடனை வசூல் செய்யாமது 16 லட்சம் கோடி. தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டபோது 21 லட்சம் கோடி சொல்றான். 16 லட்சம் கோடி யாருக்கியா தள்ளுபடி பண்ணியிருக்கான்னா முகேஷ் அம்பானி, அனில் அம்பானி, அதானி இந்த வகைராக்களுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறான். நம்ம ஏமாந்து 2 லட்சம் வரைக்கும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வங்கிகள் கடன் கொடுக்க வேண்டுமா? நான் போய் எந்த பேங்க்லயாவது 2 லட்சம் கொடுத்து 2 லட்சம் குடியா, நான் டிரான்ஸ்போர்ட்ல வேலை செய்யறேன், இபியில் வேலை செய்யறேன்னு சொன்னா கொடுத்துருவானா? நம்ம செருப்பு தேயற நடக்கும் ஒரு 5 லட்சம் கடன் வாங்குறது. ஆனால் கோடிக்கணக்கு ரூபாயை அப்படி எடுத்து கொடுத்து திவாலாக்கி இப்போ என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, முகேஷ் அம்பானி, அனில் அம்பானியோட ஒரு ப்ராப்பர்ட்டி மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டான், 20,000 கோடி பேங்க் சொல்லியிருக்கு. இப்போ திவாலாகி போச்சு. யாராவது ஆஃபர் பண்றீங்களா? அவருடைய தம்பி அனில் அம்பானி போய் 5,000 கோடிக்கு ஆஃபர் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரி வாங்கிட்டார். இப்போ 15,000 கோடி யாரு கிளாஸு? அவங்க சொத்து அவங்ககிட்ட வந்துருச்சு. 15,000 கோடி மக்களுடைய வரி பணம். அந்த வரி பணத்தை, மக்களுடைய பணத்தை அவர்கள் சுவாகா பண்ணிட்டாங்க. அதுக்கு மோடி வழிவகை பண்ணிட்டார். அதான் உண்மை. இதுதான் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் வருது. மின்சாரத்துறையில வந்தாச்சு. மின்சாரத்துறையில இன்னைக்கு இந்தியாவினுடைய மொத்த மின்சார உற்பத்தியில 56% தனியார்கிட்ட இருக்கு. அரசு கிட்ட இருக்க வேண்டிய மின்சாரம் தனியார்கிட்ட போயிருச்சு. அரசு கிட்ட இருக்க வேண்டிய கல்வி தனியார்கிட்ட போயிருச்சு.
இன்னைக்கு அரசுக்கிட்ட என்ன இருக்குது? டாஸ்மார்க் மட்டும்தான் இருக்கு. நம்மெல்லாம் சம்பாரிச்சு அதில் கொடுத்து அந்த காசை வாங்கி 52,000 கோடி வச்சுட்டு இருக்கிறான். அதுலேயும் ஒரு விஷயம் நடந்திருக்குது. என்ன? டாஸ்மார்க் எங்கெல்லாம் அரசு கடை இருக்கோ அதுக்கு பக்கத்தில் மணமகிழ் மன்றமா. நேற்று அந்த தோழர் சொன்னதை கேட்டு ஆச்சரியமா போச்சு. அது என்னையா மணமகிழ் மன்றம்? சாப்பிட்டா மனமகிழ்ச்சியோடு இருக்கணும் இல்லை. அந்த கடையில் போய் கம்பிக்குள்ளே வாங்கி பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்து நம்ம ஊட்டம்மா பார்த்து இவ்வளோ பிரச்சனை எதுக்கு? அப்படியே உள்ளே போனோம்னா ரவுண்டு டேபிள் மியூசிக்கு, இதை விட நைட்டு சாப்பிட்டா அங்கே தான் வேடிக்கை. நாளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ. யோசிச்சு பாருங்க, ரெகுலர் கஸ்டமர் ஆக மாட்டானா? இதில் அந்த மண்டல மேலாளர் சொல்றாராமா, விற்பனையை அதிகரித்து. எப்படிங்க விற்பனை அதிகரிக்கிறது? பஸ்ஸை கொண்டு வா போகலாம், எல்லாரும் சீக்கிரம் வாங்க, எங்கள் பஸ்ஸில் ஏறுங்க, பாதுகாப்பாக கொண்டு போய் விடுவோம்னு பஸ்ஸில் சொல்ல முடியும். இபிக்கார கரண்டை பார்த்து யூஸ் பண்ணுங்க, கம்மியாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். டாஸ்மார்க்காரங்க மட்டும் சரக்கு அதிகமாக விற்கணும்னு சொல்கிறான் அரசு. இதுதான் இன்னைக்கு நிலை. அதுதான் இன்னைக்கு மின்சாரத்தை என்ன வந்திருக்குதுன்னா, தனியார் முதலாளிகளை ஈடுபடுத்துவதற்காக உங்களுடைய உற்பத்தியை நிறுத்து, உங்களுடைய உற்பத்தியை நிறுத்திட்டா நாங்கள் தனியார்கிட்ட போவோம். இப்போ எங்கே நஷ்டம்? நம்மளுக்கு நஷ்டம் எங்கிருந்து வருது? தேவை வருது. நீங்கள் எந்த துறையாவது ஒரு வியாபாரி இருக்கட்டுங்க, இப்போ இபி வியாபாரி ஆயிடுச்சு, சர்வீஸ் செக்டார்லேருந்து அது வியாபார செக்டராக மாறிடுச்சு. ஒரு வியாபாரி இருக்கிறான், அவன் இன்னைக்கு பொருள் நிறையா, இன்னைக்கு ஒரு 100 ஆப்பிள் அவனுக்கு வித்துருச்சு, அவனுக்கு லாபம். நாளைக்கு 180 ஆப்பிள் வித்துருச்சு, அவனுக்கு லாபம். ஆனால் இபியில் மட்டும் நாங்கள் இன்னைக்கு ஒரு சர்வீஸை புதுசாக ஒரு வீட்டுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு 6 ரூபாய் நஷ்டம். எங்கேயாவது இருக்குமா? இங்கே தான் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதில் என்ன சொல்கிறான்? தமிழகத்தில் தான் மின்சார கட்டணம் குறைவாக இருக்க போகிறது என்று அரசு சொல்லுது. உண்மையிலே குறைவுதான், அதை மறுக்கல. இப்போ இந்த கட்டண விகிதங்களை மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாட்டை 5 வருஷத்துக்கு டிரான்ஸ்போர்ட்ல பஸ் டிக்கெட் ஏறுற மாதிரி வருஷ வருஷம் ஏற்றுனாங்க, இல்லை ரொம்ப கஷ்டப்படுகின்ற நேரத்தில் ஏற்றுனாங்க. இப்போ 5 வருஷம் கேட்கவே கூடாதுன்னு ஒழுங்குமுறை ஆணையத்தை அனுமதி வாங்கி தமிழ்நாடு அரசு 5 வருஷத்துக்கு 2025-26 வரைக்கும் இந்த ஜூலை 1ஆம் தேதி ஏறின கட்டண உயர்வு தான் அப்படியான ஒரு ஏற்பாட்டை பண்றான். சரி, எப்படியா கட்டண உயர்வை ஏத்துற? அழகா சொல்றான், கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸின் அடிப்படையில், நுகர்வு குறியீட்டின் அடிப்படையில் மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டுமா? அது என்னையா நுகர்வு கட்டணம்? சிம்லால ஆப்பிள் என்ன விலை விற்கின்னு பார்த்தா நம்மளுக்கு இங்க டிஏ கொடுத்துட்டு இருப்பான். இப்ப அந்த நிலைமையில 6% அல்லது அதற்கு குறைவு, எது குறைவாக இருக்கிறதோ அதை பயன்படுத்துங்கிறான். இந்த ஆண்டு பார்த்தா 3 ரூபா 14 3.14%. ஸோ அந்த அடிப்படையில் கட்டணத்தை உயர்த்து என்று சொல்லிட்டான். இப்போ அதான் சரி, கட்டணத்தை உயர்த்திட்டா ரைட்டு. இப்போ தனியார் மயப்படுத்துகிற நோக்கில் இபின்னு ஒன்றா இருந்தால் தானே பார்ப்போம். இப்போ ஒரு காலத்தில் வந்து எல்லாமே பொதுவுடைமையாக்கி சொன்னோம். இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய இபியை இப்போ 5ஆ பிரிச்சிட்டான். டிஎன்இபி லிமிடெடு கீழே விநியோக கழகம் தனி, பசுமை மின்சார கழகம், நீரில் உற்பத்தி பண்ணுறது பசுமை, அடுத்தது தெர்மல்ல தனி கழகம், டிரான்ஸ்கோ கம்பிகளை மூலமாக கரண்டை கடத்துற 4 கம்பெனியாக பிரிச்சுட்டான். பிரிச்சுட்டு இந்த உற்பத்தியை தனியார்கிட்ட கொடு, விநியோகத்தில் என்ன செய்ய, ஸ்மார்ட் மீட்டரை கொண்டு வா. அது என்னையா ஸ்மார்ட் மீட்டர்? ஸ்மார்ட் மீட்டர் தான் இனி விநியோக பிரிவில் மின்சார கட்டணத்தை தீர்மானிக்கும். அது எப்படி தீர்மானிக்கும்? நேரத்திற்கு ஏற்ப மின்சார கட்டணத்தை விதிக்கின்ற முறை. அது என்ன நேரத்துக்கு? நீங்க எப்படி ஒரே ரூட்ல LSS fast passenger போட்டுருமில்ல, அதே மாதிரி ஒரே கம்பியில் வர கரண்டை ஒரே மீட்டரில் மாட்டி காலையில் 6லிருந்து 10 வரைக்கும் உபயோகிச்சிங்கன்னா 5 ரூபா கரண்ட்னா 25% கூடுதல். ராத்திரி 6லிருந்து 10 வரைக்கும் யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு 25% கூடுதல். அப்போ 5 ரூபா கரண்ட் எப்போ கிடைக்கும்? இரு, அதுக்கு நடுவில் ஒன்று இருக்குது. விடிய காலையில் 5 மணியிலிருந்து 6 மணி வரை, காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை, இந்த நேரத்தில் மின்சாரத்தை உபயோகப்படுத்தினால் 15% கட்டணம். அப்போ 5 ரூபா கரண்ட் இருக்குது ராத்திரி 10 மணியிலிருந்து காலையில் 5 மணி வரைக்கும். யோசிச்சு பாருங்க, யாராவது வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியுமா? நான் என் மனைவி கிட்ட போய் 8 மணிக்கு நல்லா சட்னி அரைச்சி கொடுமா அப்படின்னு சொன்னால் என் மனைவி என்ன சொல்லுவா? நீ ஈபியில் இருந்திருக்கலாம், ரிட்டையர்டு ஆகிருக்கலாம், எல்லாம் கரெக்டு, 10 மணி நேற்று சட்னி வேணா இருக்குது, இல்லைன்னா பொறுமையாயிரு, 10 மணி 2 நிமிடத்துக்கு சட்னி அரைக்கப்படும், 10:15க்கு உனக்கு டிஃபன் கொடுக்கப்படும். முடிஞ்சு போச்சு. மோட்டர் ஓட்டுறது 10:15, டிவி பார்க்கறது 10:15. ஸோ நைட்டு யாரும் தூங்கக்கூடாது. நீங்கள் பதட்டமாகவே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எதை பற்றியும் சிந்திக்க மாட்டீர்கள். உங்களுக்கு பஞ்சப்படி கொடுக்கலான்னா கவலை இருக்காது, ரூட்டு கொடுக்கலான்னா கவலை இருக்காது, எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. எல்லா துறைகளும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த தனியார் முதலீடுகளை ஊக்குவிப்பதற்காக வெகு வேகமாக இறங்கி வருவதை தமிழக தொழிலாளி வர்க்கம் சரியான நேரத்தில் புரிந்து கொண்டு அதற்கு பதிலடி கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய போக்குவரத்துறை, மின்சாரம், குடிநீர் எல்லாமே தனியார் மயப்படுத்துகின்ற நடவடிக்கையாக எதிர்காலத்தில் வரும் என்பதை நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. பஸ்ஸில் விளம்பரத்தை பற்றி தோழர் சொன்னார். பஸ்ஸே மூடியாச்சு, ஏசி பஸ் தெரியவே தெரியாது. பஸ்ஸில் மட்டுமா? எங்கள் இபி போஸ்ட்டை போய் பாருங்க, கரையான் அரிக்குவதிலிருந்து கான்ட்ராக்ட் விடுவதிலிருந்து எல்லா தட்டியும் தான் கட்டியிருப்பான். அதை விட போஸ்ட் ஒட்டுவான், மேலே ஏறினா நம்மால் வலிக்கு விழுவான். இதை விட அரசாங்கம் அனுமதியோட என்ன பண்றான் தெரியுங்களா? கேபிள் அதை கட்டிட்டு போயிட்டான். இப்போ கேபிள் எல்லா இதுலையும் பாருங்க, ஒரு கேபிள் போகும், ஏர்டெல் போகும், ஜியோ போகும், எல்லாம் போகும். அவனுக்கு விளம்பரம், எங்கேயும் உத்தரவு கிடையாது, வாடகை கிடையாது, அதற்கான தொகை கொடுப்பது கிடையாது. ஆனால் இதெல்லாம் யாருது? சன் நெட்வொர்க்கோடது. தமிழகத்தில் அனுமதி இருக்குது. எந்த ஆட்சி வந்தாலும் அவர்களுக்கு பிரத்யேக அனுமதி இருக்குது. எல்லா இடத்துலையும் அப்படித்தான் நடக்குது. அவங்களுக்கு அது விளம்பரம். மக்கள் அதில் காசு வாங்கியிருந்தா அதில் ஒரு வருமானம் என்பதாவது வந்திருக்கு நம்மளுக்கு. அதை கூடி அவர்கள் செய்ய மறுக்கின்ற சூழல் என்பது வந்திருக்கு. தோழர், இந்த சூழ்நிலை தான் நம்முடைய மாநாடு நடந்திருக்குது. நம்ம ரெண்டு இப்போ தோழர் ஏஎஸ் அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி நாளையோட உங்க மாநாடு முடியுது. 8, 9, 10 எங்க மாநாடு கடலூர்ல 18வது மாநாடு துவங்க இருக்கிறது. உங்களை பின்பற்றி கொண்டுதான் நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய போராட்டங்கள் தான் தமிழக உழைப்பாளி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை விற்கின்ற செயலாக இருக்கிறது என்பதிலே உண்மையிலே கர்வத்தோடு சொல்கின்றேன். உங்களை எல்லாம் எத்தனை பாராட்டினாலும் தகும். ஆனால் அதே வேளையில் நம்முடைய ஸ்தாபனம், நம்முடைய உறுப்பினர் எண்ணிக்கைக்கு ஏற்ப நாம் நம்முடைய அறிக்கை அப்படியே சும்மா பார்த்தேன், 1,12,000 பேர், நாம 25,000 பேர். நாம செஞ்ச வேலைகள் தோழர்கள் இன்னைக்கும் நேரம் கிடைக்காம அவ்வளவு உடல்நிலையும் கருத்தில் கொள்ளாம நம்முடைய தலைவர்கள் எல்லா இடங்களிலும் சுத்திட்டு இருக்கிறாங்களே, எதுக்கு? போக்குவரத்து தொழிலாளருடைய வாழ்வியலை மேம்படுத்த வேண்டும், ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய வாழ்வில் மேம்படுத்த வேண்டும், இந்த போக்குவரத்துறையை பொதுத்துறையாக பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வோடு அவர்கள் சுத்திட்டு வர்றாங்க. அந்த ஸ்தாபன பலத்தை யார் உயர்த்த வேண்டியிருக்கு? நாம் உயர்த்த வேண்டியிருக்கு. இபியில் 62,000 பேர் மொத்தம். இன்னைக்கு உங்க பட்டியல் 1,40,000 நாங்கள் இருந்தோம். இப்போ நாங்கள் 62,000 தான். ஆபீசர் 17,000 பேர். 62,000 பேர்ல நாங்கள் இன்னைக்கு என்ன குட்டிக்கரணம் அடிச்சு எவ்வளோ போராட்டம் பண்ணாலும் எங்களுக்கு 21,000 தாண்ட முடியல. எவ்வளவோ போராட்டம் நடத்துகிறோம், எவ்வளோ பண்ணுறோம். புதுசாக கேங்மேன் வந்தால் அவனை திரட்டுனா வகுப்படுத்தோம், எல்லாம் பண்ணுறோம், தாண்ட முடியல. சொல்லிகிட்டே இருக்கிறோம் மெம்பர்ஷிப் அதிகப்படுத்தணும். ஆனால் சமீப காலமாக போக்குவரத்து துறையில் நாம் நடத்தின இயக்கங்களும் போராட்டங்களும் நம்முடைய மெம்பர்ஷிப்பில் ஸ்தாபன வளர்ச்சியில் ஏன் பிரதிபலிக்கல என்பது குறித்தான விவாதங்கள் என்பது நாம் செய்யணும். ஏன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு தமிழகத்தில் போக்குவரத்துறையை பொதுத்துறையாக பாதுகாப்பதில் நம்மளை விட்டால் வேறு யாரும் இல்லை என்பதை மனதிலே நிறுத்தி நாம் செயலாற்றுகின்ற அந்த வல்லமை பெறுகின்ற நடவடிக்கையை நீங்கள் எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு தமிழக சிஐடியினுடைய இரு கண்களாக இருக்கக்கூடிய போக்குவரத்து மின்சாரமும் ஒரு சபதம் ஏற்போம், பொதுத்துறைகளை பாதுகாப்போம். இந்த ரெண்டு மாநாடுகளுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் பொதுத்துறை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கையை நம்ம நவம்பர்ல சிஐடியினுடைய மாநில மாநாடு நடக்குது. அதுக்கப்புறம் நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. தோழர் ஏஎஸ் அடிக்கடி சொல்லுவார், ஆட்சியாளர்களுக்கு எந்த மொழியில் புரிகிறதோ அந்த மொழியில் புரிய வைக்கின்ற நடவடிக்கையை நாம் எடுப்போம், எடுப்போம், வல்லமை பெறுவோம் என்று சொல்லி உங்கள் மாநாடு வெல்லட்டும், உங்கள் மாநாட்டிலே இயற்றப்படுகின்ற தீர்மானங்கள் வெல்லட்டும் என்று வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.